வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம VSK சமையலில் ஒரு பொட்டுக்கடலையை வச்சு ஈஸியான முறையில், நெய்யெல்லாம் அதுக்கு கிடையாது, நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறோம். அது நெய்க்கு பதில் தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். நெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் வெல்லம் சேர்த்து இந்த பொட்டுக்கடலை அல்வா டேஸ்ட்டுக்கு வாயில் வச்சதும் அது கரையிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெயில் தான் அது செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
இதுக்கு நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலை வந்து நான் வறுக்காத கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் லைட்டாக கூட கொஞ்சம் நம்ம வாணலில், வெறும் வாணலில் வறுத்துக்கலாம். அது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நான் வறுக்காத கடலையை தான் நான் சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு கப்பு பொட்டுக்கடலையை மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நைஸாக பொடி பண்ணிக்கிங்க. இதை ஒரு ஜல்லி வச்சு நம்ம இதை நல்லா அப்படியே ஒரு தட்டை தட்டி விட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்குங்க. அதில் அடியில் வந்து கப்பி இருக்கும். அதனால தான் நான் சலிக்கிறதுக்கு சலித்தது. இல்லைன்னா நம்ம அல்வாங்கிறதுனால அப்படியே கொர கொரப்பாக தெரியும். இப்போ அதுக்கு நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அல்வாங்கிறதுனால நமக்கு வெல்லம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இனிப்பு சுவை நல்லாயிருக்கும் அல்வாவுக்கு. அதனால் நான் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு தண்ணி வந்து 2.25 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்த அளவு எல்லாமே. இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம வந்து வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு கொதிச்சா போகிறோம். ரொம்ப பாகு பதம்லாம் இதுக்கு தேவையில்லை. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ அதை கலந்ததை ஒரு ஜல்லி வச்சு இதை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு விஸ்கு வச்சோ இல்லைன்னா கரண்டி வச்சோ நீங்கள் கலந்து விட்டுக்குங்க. இது நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஊற்றி கலந்துக்குங்க. இந்த பாக்கி இருக்கிற தண்ணி நான் ஒரு 3 பேட்சாக ஊற்றி இதை நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். இதை மாதிரி நல்லா விஸ்கு வச்சு கலந்துக்குங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பாருங்கள், அதில் வந்து தூசு இதெல்லாம் இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வந்து வடிகட்டிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெல்லம் தூசு இல்லாத வெல்லமாக இருந்துச்சுன்னா அப்படியே கூட நம்ம வெல்லத்தை கரைச்சி அதில் மாவை டைரெக்டாக சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ அடுப்பை ஆன் பண்ணி மீடியமாக வச்சு நல்லா விஸ்கை விட்டு கலந்துக்குங்க. இது வந்து அடி பிடிக்கும் பொட்டுக்கடலை மாவுங்கிறதுனால. இதில் கலருக்கு நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன், ஆரஞ்சு கேசரி கலரு. நீங்கள் வேணான்னா நீங்கள் அதே கலர்லேயே நீங்கள் விட்டுடுங்க. கலருக்காக கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்குங்கிறதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். நெய்யோ எதுவுமே சேர்க்கல, தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்குன்னா நெய் மட்டுமே சேர்த்துக்கலாம். இல்லை இது பாதி அது பாதி சேர்க்கக்கூடாது. இது தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இது நல்லாயிருக்கும். இது வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு அரை கப்பு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை பாதி ஊற்றி ஃபஸ்ட்டு கிளறிக்கிங்க. இந்த கிளறும்போது இந்த எண்ணெயெல்லாம் நல்லா உள்ளே வாங்கிடும். அதுக்கப்புறம் பாதி எண்ணெயும் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து கொடுங்க.
இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு நீங்கள் வந்து எடுத்துருக்கிற பாத்திரம் வந்து நல்லா கனமான பாத்திரமாக இருக்கணும். இல்லைன்னா நான்ஸ்டிக் வானல் வச்சுக்கிங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் கலந்து விட்டுருங்க. நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா சொலண்டு வரும். சொலட்டி கொடுத்து இந்த எண்ணெய் ஃபுல்லாக உள்வாங்கி அதுக்கப்புறம் சுழண்டு வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அதுதான் வெந்ததுக்கான பதமே நமக்கு அல்வா பதம். இப்போ இதை அப்படியே கிளறுங்க. கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் உள்வாங்கி. இது போல் நல்லா எப்படி பாருங்கள், மாவு எப்படி விழுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கிளறுனீங்கன்னா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து பொட்டுக்கடலைங்கிறதுனால பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே இந்த அல்வா வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரேயில் கூட ஊற்றி அப்படியே கேக்கு மாதிரி செஞ்சு கட் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம் இது அல்வாவுக்கு.
ஊற்றுனா எண்ணெய் பிரிஞ்சு வருது.
பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இந்த மாதிரி லீவு நாளில் வீட்டில் ஒரு ஸ்வீட் ரெசிபி இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம எப்போதும் கேசரி அதை மாதிரிலாம் செய்யறதுக்கு ஒரு பொட்டுக்கடலையை வச்சு ஹெல்த்தியானதும் இது, அது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது செய்யும் போதே நல்ல இந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம நெய்யை விட தேங்காய் எண்ணெய் வாசனை சூப்பராக இருக்குது. இதை மாதிரி இப்போ எடுத்து போட்டால் அப்படியே விழுணும் நமக்கு, அந்த கரண்டிலேயே ஒட்டக்கூடாது. நீங்கள் இன்னும் கெட்டியாக வேணாலும் இது பண்ணலாம். இது ஆறுனதும் வந்து உங்களுக்கு கெட்டி கொடுத்துரும். இதுதான் அல்வா பதம். இது நம்ம இதுக்கு மேலே கெட்டியாக இது பண்ணக்கூடாது. அவ்வளோதான் அல்வா. இப்போ பொட்டுக்கடல அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி அப்படியே அல்வாவை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு கூட நீங்கள் பரிமாறலாம். இல்லைன்னா அப்படியே அது மேலே கொஞ்சமாக பாதாம் முந்திரியை பொரிச்சிட்டு அப்படியே பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போ வாயில் வச்சதும் கரையிற மாதிரி அல்வா பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துருவோம். தேங்காய் எண்ணெயோட வாசனை சூப்பராக இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து இதை வந்து கேக்கு ஊற்றுற ட்ரேயில் கூட நம்ம சேர்த்து கேக்கு மாதிரி கூட நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட நம்ம ஒரு கப்பில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அல்வா மாதிரியே. இது நான் சும்மா கரண்டியால் அப்படியே ஒரு எடுத்து போட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து ரசித்து சமைங்க, ருசித்து ருசித்து சாப்பிடுங்க. Thank you.